என்றன் முன்னை தீயவினை பயன்கள் இன்னும் மூளாதழிந்திடுதல் வேண்டும். இனி என்னை புதிய உயிராக்கி எனக்கேதும் கவலையறச் செய்து மதி தன்னை மிகத் தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய், என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். நான் வீழ்வேன் என நினைத்தாயோ?
பேண்ட் டைட்டா கிடக்குங்க.
வேணா அவுத்து போடுது.
ஐயய்ய, நம்ம தலை பானையில போவோமா? இவர் எங்க மேடையில் பப்புனாக நடித்திருக்கும் திரு மனோ அவர்களை காணவில்லை. தேடி கண்டுபிடித்து தருவதற்கு தக்க சன்மானம் வழங்கப்படும். ஏய், சன்மானம் சன்மானம்.
மானே உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன், மானே உன்னை போட்டுக்கிட்டு ஏனோ ஆடுறேன், மானே உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன், தானே கண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ ஆடுறேன். அடி ஆத்தே ஆத்தே ஆடி மாச காத்தே,
ஆத்தே ஆத்தே அடி ஆடி மாச காத்தே,
அடி ஆத்தே ஆத்தே ஆடி மாச காத்தே, மனச மாத்தி போட்ட மல்லாக்க. என் செல் நம்பர் பார்த்து சுவிட்ச் ஆஃப் பண்ணும் போது தெரிஞ்சுக்கிட்டா நானும் நல்லா இருக்கா. அடி மானே உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன்.
மானே உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன்.
திறமை பாத்தீங்களா எவ்வளவு சங்கு சங்கு சங்குன்னு கலப்புது பாத்தீங்களா?
ரெண்டு வேலை தூக்குறது முயற்சி பண்ணு, ரெண்டு வேலையும் தூக்குறதுக்கு.
எத்தனை வருஷம்
முயற்சி பண்ணதெல்லாம் பத்தாதான், இன்னும் முயற்சி பண்ணணுமா?
ஏன் விடக்கூடாது? எப்படி அதுக்குள்ளே விட்டுட்டு அப்படி
வச்சிருக்கே ரோசாப்பூ
எங்க சொல்லுங்க மச்ச.
ஊட்டியில வாங்கின, ஊட்டியில போய் வாங்கிட்டு வந்தேன்டா.
ஊட்டிலையா? ஆத்தி,
வாங்க மாட்டேன்னு சொல்லாதடி, அடி தவிக்குது
என்னது துடிக்குதா?
மனசு உனக்கு பயங்கரமா இருக்கு. பாடி புள்ள ராசாத்தி வச்சிருக்கேன் ரோசாப்பூ,
வாடிப்புள்ள ராசாத்தி
வச்சிருக்கேன் ரோசாப்பூ, ஊட்டியில வாங்கினது உனக்காக ராசாத்தி. வாங்க மாட்டேன்னு சொல்லாதடி, அடி தவிக்குது ஏன் மனசு.
மட்டேன்னு சொல்லாதடி, அட தவிக்குது ஏன் மனசு.
நான் லூசு, எவ்வளவு கஷ்டப்பட்டு மேல இருக்கு காலை பிடிச்சி இழுத்து விடுற. யாரு நான் உன்னை பத்தி தெரியாது. நீ இப்ப தூக்கு போட்டு ரெண்டு காலையும் பிடிச்சி இழுத்து போடுவான் பாத்துக்க. அப்புறம் அப்புறம் டர்ன்னு போட்டு எங்கம்மா அதே மாதிரி தூக்கு.
நான் தூக்க மாட்டேனே. ஆ போங்க.
ஏன் என்ன வாய்க்கிலேயே பேசுற?
ஐயோ எனக்குலாம் தூக்க தெரியாதுங்க அப்படி காலை.
ஏன்னு? ஆமா ஆமா, ஒண்ணுமே தெரியாது
ஏன் சொல்லி ஊரை ஏமாத்துற?
ஏங்க இல்ல நான் பேண்ட் மட்டும் தான் போட்டு வந்திருக்கேன், தூக்குன்னா கிழிஞ்சிரும்ல.
பச்சை பப்பா.
உள்ள அடுத்தது
பரவாயில்ல, அதனால ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
ஆ சரி. மானே உன்னை தானே எண்ணி நானே வாடுறது.
நானே உன்னை தானே நீ நானே வாடுறேன். அது எல்லாத்துக்கும் ரெடி, ஒன்னும் பிரச்சனை இல்லை. நீ ஒண்ணும் கஷ்டப்பட வேணாம்ப்பா.
அதுவே எல்லாம் பார்த்துக்கோ. முத்துராஜ் என்ன நீ சைட்ல பூரா வேண்டியதானே?
ஏய் முத்துராஜ், முத்துராஜ் இல்ல முத்துராஜ் அவரும் ஊவா.
அதான் சொன்ன மூலத்துக்கு சாப்பிடுன்னு
சண்டை பாவி தின்னு இட்லி தோசையெல்லாம் வாய் வழியா வர அளவுக்கு செஞ்சு விட்டியா?
பேசாம இட்லி நெஞ்சுக்குள்ளே நின்று உனக்கு தெரியல.
ஆமா
அம்மா இங்க பாரு, இன்னும் செய்ய இன்னும் செய்ய ஆரம்பிச்சா வாய் வழியே வந்துருப்பா.
வேணாம்
கண்ணே காதல் பண்ணுவோம். ஏன்னா நல்ல நடிகர்களை கூட்டிட்டு வந்திருக்காங்க.
எனக்கு
உள்ள எல்லாரும் சரியான நேரத்துல அனுப்பணும். அதுலயும் இன்னைக்கு வந்திருக்கிற அருமை சகோதரர் நாரதர் அஜித் குமார் அவர்கள் வந்து சின்ன வயசு தான், நல்லா பாடக்கூடியவர். அதுல முக்கியமான விஷயம், மற்ற நாரதர்கிட்ட இல்லாத ஒரு விஷயம் அந்த பையன்ட்ட இன்னைக்கு இருக்கு.
என்னது
அதை நீங்க பார்த்தாதான் தெரிஞ்சுக்கணும்.
அப்படியா?
ஆமா, அது அந்த பையன் வரப்ப அவங்களாவே தெரிஞ்சுக்குவாங்க.
சரி.
மற்றவங்கெல்லாம் வந்தா பாடுவாங்க, பேசுவாங்க, தர்க்கம் மட்டும் போயிட்டு இருப்பாங்க.
ம்,
இந்த பையன் புதுசா ஒரு விஷயத்த கொண்டு வராப்புல.
அப்படிங்களா?
ஆமா, இப்படிதான் மத்திய ஆமா.
ஆ சரி.
அதனால
ஏன்னா புதுசா உண்மையான பையன் காலேஜில் படித்த பையங்க, ஏதோ வித்தியாசமா கொண்டு வருவார் போல இருக்கு.
சின்ன சின்ன பையன் வேற
நானே ரொம்ப ஆர்வமா இருக்கேன். ஆ சரி சரி.
பாக்குறதுக்கா?
ஆ எப்பா காதில் பண்ணலாமா?
அதனால காதலை பண்ணுவோம் டக்குன்னு எல்லாத்தையும் வெளியில விடுவோம். எப்படி சொல்ற காதல் தெரியுமா?
அட்டா பண்ணுங்க, முதல்ல நல்லா செய்யுங்க.
நான் பண்ணிடுறேன். ராத்திரியில் பூத்திருக்கும் தாமரைதான் பெண்ணோ, ராஜசுகம் தேடி வர தூதுவிடும் கண்ணோ.
ராத்திரி
ராத்திரியில் பூத்திருக்கும் தாமரைதான் பெண்ணோ, ராஜசுகம் தேடி வர தூதுவிடும் கண்ணோ. சேலை சோலையே பருவசுகம் தேடும் மாலையே, சேலை சோலையே பருவசுகம் தேடும் மாலையே, பகலும் உறங்கிடும் ராத்திரியில் பூத்திருக்கும் தாமரைதான் பெண்ணோ, ராஜசுகம் தேடி வர தூதுவிடும் கண்ணோ. வீணையினும் மேனியிலே தந்தியினை மீட்டும் கைவிரலில் ஒரு வேகம், கண்ணசைவில் ஒரு பாவம். வீணையினும் மேனியிலே தந்தியினை மீட்டும் கைவிரலில் ஒரு வேகம், கண்ணசைவில் ஒரு பாவம். வானுலகே பூமியிலே வந்தது போல் காட்டும், வானுலகே பூமியிலே வந்தது போல் காட்டும். ஜீவனே நெஞ்சினிலே பாடல் ஓடும் போது புதிய அனுபவம். ராத்திரியில்
பூத்திருக்கும் தாமரைதான் கண்ணோ,
ராஜசுகம் தேடி வர தூதுவிடும். மாங்கனிகள் தொட்டினிலே தூங்குதடி அங்கே, மன்னவனின் பசியார மாலையிலே பரிமாற. மாங்கனிகள் தொட்டினிலே தூங்குதடி அங்கே, மன்னவனின் பசியார மாலையிலே பரிமாற. வாழையிலை நீர் தெளித்து போடடியன் கண்ணே, வாழையிலை நீர் தெளித்து போடடியன் கண்ணே. நாதஸ்வரம் ஊதுவரை நெஞ்சம் இன்னும் வேண்டும் பொறுமை அவசியம்.
ராத்திரியில் பூத்திருக்கும் தாமரைதான்
கண்ணோ ராஜசுகம் தேடி வர தூதுவிடும் பெண்ணோ.
எனக்கு காதல் பாட்டு எப்படி தெரியுங்களா?
எப்படி மேடம்?
அத்த மக உன்ன நினைச்சே அழகு கவிதை ஒண்ணு படிச்சேன், அத்தனையும் அளந்துருச்சே அழகே உன்னை பார்க்கையில. அத்த அத்த மக உன்ன நினைச்சே அழகு கவிதை ஒண்ணு படிச்சேன், அத்தனையும் அளந்துருச்சே அழகே உன்னை பார்க்கை. அட அஞ்சுகமே உன்னை கொஞ்சனமே, அட அஞ்சுகமே உன்னை கொஞ்சனமே, அட அழகே உன்னை பார்க்கையில. மாமா மக உன்னை நினைச்சி மல்லிய மொட்டு தலையில் வச்சேன்,
மச்சான் உன்னை பார்த்த நிமிஷம் அத்தனையும் மறந்துருச்சே மச்சானே,
ஆசை வச்சேனே,
ஏ மச்சானே,
ஆசை வச்சேனே.
நான் மெல்ல
சரி சொல்ல ஒரு வார்த்தை ஒண்ணு வரவில்லை. அத்தை மக உன்னை நினைச்சி
அழகு கவிதை ஒண்ணு படிச்சு
அத்தனையும் மறந்து விட்டேன் அழகே உன்னை பார்க்க.
குயிலு கத்தோ தோப்புக்குள்ள குரு குருன்னு பார்க்கையில மனசுக்குள்ள குடிச ஒண்ணு மடமடன்னு சரியுதையா. வெயில் வரும் நேரத்தில மொட்டை மாடி வளைய போல நீயும் இல்லா நேரத்தில நினப்பு வாடுதையா கண்ணால வட விரிச்சு கண்ணால உழங்க விட்ட உன்னோட மனசுக்குள்ள உள்ளாத காதல வச்ச மாமாங்க ஆனா கூட மனே நான் காத்திருப்பேன். தனனா பாடி தவடிய போத்திருப்பேன் போத்திருப்பேன்.
மாமா மகன் ஒன்னு நினைச்சேன், அள்ளிய மொட்டை தலைய வச்சேன்.
மத்த உன்னை பார்த்த நிமிஷம் அத்தனையோ
கயிறு பான ஒரு ஆட்டம் தலைகீழா தொங்குறனே. தாலி ஒண்ணு வாங்கி வச்சு வியாசி தேடுறனே. கைத்து கட்டில் காத்திருக்க காவலுக்கும் நான் இருக்க, நீயும் நானும் சேர்ந்திருக்க எந்த ராம தவம் இருக்க.
அவனுக்கு நான்
அண்ணா தங்காட்சிய போல் உன்னினப்ப செலவழிச்சேன். மழையில நான் நனைஞ்சி
பூமிக்கு கொடை பிடிச்சேன்
வெள்ளாமை துணியாட்டம் வெள்ளாதான் ஏ மனசு
அடியே புரிஞ்சு என்னைய நீ முடிச்சு
நாள் குறிச்சி
அத்த மக ஒண்ணு நினைச்சி அழகு கவிதை ஒண்ணு படிச்சேன்.
அத்தனையும் மறந்து விட்டேன் அடியே உன்னை பார்க்கையிலே. அத்தனையும் மறந்து புட்டேன் அடியே உன்னை பார்க்கையில.
அட அஞ்சுதமே உன்னை கொஞ்சலுமே, அட அஞ்சுதமே உன்னை கொஞ்சலுமே, அட அழகே உன்னை பார்க்கையில.
தூக்கி போட்டு அத்த மக உன்னை நினைச்சி அழகு கவிதை ஒண்ணு படிச்சேன். அத்தனையும் மறந்து புட்டேன் அடியே உன்னை பார்க்கையில.
இந்த நாடகக்கலையை வாழ வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நாடகக்கலை ரசிகர்கள் அனைவருக்கும் எங்களது வணக்கம். இந்த நிகழ்ச்சி வந்து மாம்பட்டி கிராமம் ஒப்பிலான்பட்டி ப நல்லகருப்பனம்பலம் வகைராக்கள் நடத்தக்கூடிய nadagam. எங்கள் குடும்பத்திலே ஒருவரான தொழிலதிபர் அன்பிற்கினிய தம்பி ஆர்வி கே என்கின்ற ராமகிருஷ்ணன் குடும்பத்தார்கள் பதினாறாவது ஆண்டாக இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிகளை அவர் நடத்துவதற்கு எல்லா வளமும் நலமும் மலைமருந்தீஸ்வரர் அருள வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறோம்.
ரெண்டே ரெண்டு நிமிஷம் தான் என் மனதை தொட்ட ஒரு நிகழ்ச்சி, அதை மாத்திரம் உங்கள்கிட்ட சொல்லிடலான்னு பார்க்குறேன். சும்மா இன்னைக்கு இதில் தான் பார்த்தேன் ஒரு துண்டு செய்தி மகாத்மா காந்தியை பற்றி. அதாவது அவர் மும்பை, இப்போ மும்பை, முன்னாடி பம்பாய், அதுக்கு பக்கத்தில் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசிக்கிட்டு இருக்காரு. இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது வெறும் வெறும் பைய ஒருத்தர் வந்து மேடைக்கு பக்கத்தில் வந்துட்டாரு. அவர் வந்து ஒரு தொழு நோயாளி. அப்படியே ரொம்ப பக்கத்துல மகாத்மா காந்தி கிட்டத்துல வந்த உடனே எல்லாருமே அவரை சுத்தி இருக்கிற எல்லாருமே பரபரப்பாகிறாங்க, அருவருப்புப்படுறாங்க, ஆத்திரப்படுறாங்க. மகாத்மா காந்தி இதை பார்த்துக்கிட்டே இருந்துட்டு பேச்சை நிறுத்திட்டார். நிறுத்திட்டு வந்து வாங்கய்யா உட்காருங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு மேலே எப்போதும் மகாத்மா காந்தி துண்டு போட்டிருப்பார். அந்த துண்டை எடுத்து அவர் கையில வடிஞ்ச அந்த நீர்களை எல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா தொட்டி எடுத்துட்டு மறுபடியும் அந்த துண்டை போத்திக்கிட்டு உட்காருங்க உட்காருங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் பேச்ச ஆரம்பிச்சாரு. அந்த நிகழ்ச்சி பொதுக்கூட்ட நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு பின்னாடி அவருடைய ஆசிரமத்துக்கு அவர் அழை அழைச்சிக்கிட்டு போனார். அழைச்சிக்கிட்டு போயிட்டு அங்கே காமிச்சாரு. அங்கே பா கூட போனவங்கெல்லாம் கேட்டாங்க. அவர் போனோடனே அவர் அவங்களுக்கு பணிவிடை செய்யற மாதிரி செஞ்சார். அங்கே ஏ அங்கே ஏற்கனவே ஒரு அஞ்சாறு பேர் தொழுநோய்கள் தொழுநோயாளிகள் இருக்காங்க. அவர்களுக்கு இந்த பணிவிடையை செஞ்சார். பணிவிடையை செஞ்சோடனே பக்கத்தில் இருக்கவங்க எல்லாம் கேட்டாங்க, பாபுஜி என்ன நீங்க பேசாம உங்க கையெல்லாம் போட்டு இந்த தொழுநோயாளிகள்லாம் தொடுறீங்களே, இது சரியா அப்படின்னு கேட்டாங்க. உடனே அவர் மகாத்மா காந்தி சொன்னாரு, இங்க இருக்கவங்கெல்லாம் இந்த அஞ்சாறு பேரும் இவங்களை வந்து இவர்களுடைய மனைவியால் கைவிடப்பட்டவர்கள், அவர்களுடைய உறவினர்களால் கைவிடப்பட்டவர்கள், அதே மாதிரி அவர்களுடைய சமூகத்தால் கைவிடப்பட்டவர்கள், இன்றைக்கு அனாதையாக இருக்கிறார்கள். என்னையும் கைவிடச் சொல்கிறீர்களா? நான் கைவிட மாட்டேன் அப்படின்னு சொன்னார். உள்ளபடியே பாருங்க, அவங்க எப்படி பார்த்திருப்பாங்க அந்த தொழுநோய்கள் தொழுநோயாளிகள் மகாத்மா காந்தி எப்படி பார்த்திருப்பாங்க? மகாத்மாவா பார்த்திருப்பாங்க, கடவுளாக பார்த்திருப்பார்கள். அப்படி ஒரு அனாதையின் ரட்சகனாக பிறந்த இந்த புண்ணிய பூமி, யாரும் மனிதன் தெய்வமாகலாம்ங்கிறதுக்கு இதெல்லாம் உதாரணம். அதனாலதான் மகாத்மா காந்திக்கு இந்தியாவில மட்டும் இல்லை, உலக நாடுகள் எல்லாத்திலையும் ஒரு காலத்துல வந்து இந்த விவியன் ரிச்சர்ட்ஸ், அந்த இங்கிலாந்தினுடைய பிரதமர் விவியன் ரிச்சர்ட்ஸ் தான் சொன்னாரு மகாத்மா காந்தியை பார்த்து, இவர் எப்பவும் வந்து கோவனா இந்த இது துண்டு தான் போட்டிருப்பார், அரை நிர்வாண பக்கரி கெட் அவுட் அப்படின்னு சொன்ன அந்த மகாத்மா காந்திக்கு இந்த லண்டன் மாநகரத்தினுடைய அத்தனை தெருக்களிலும் அவருக்கு சிலைகள் வைத்திருக்கிறார்கள். இன்னைக்கு உலகத்தினுடைய சவுத் ஆப்பிரிக்கா உலகத்தில் மகாத்மா காந்தி சிலை இல்லாத இடமே கிடையாது. மனிதன் தெய்வமாகலாம். எல்லார் மனசுகளையும், உங்க மனசுகளையும் என் மனசுகளை எல்லாருக்குள்ளையும் கருணை இருக்கிறது. அந்த கருணை தக்க நேரத்தில் நீங்கள் பயன்படுத்த வேண்டும். இந்த பஃபூன் அன்னை சொல்லும் போது கூட ஏபிஜே ஐயா அப்துல் கலாம் சொல்லும் போது மிக பலத்த கைதட்டல் தந்தாங்க. அவரை பற்றி ஒரே ஒரு ஒரு நிமிஷத்துல முடிச்சிடறேன். ஏபிஜே ஐயா அப்துல் கலாம் வந்து ஜனாதிபதியா பதவி ஏத்துட்டு ஜனாதிபதி மாளிகைக்கு உள்ள அடி எடுத்து வைக்க போறார். உள்ளுக்க போய் மேல மாளிகையில ஏறி நிற்கும் போது ஒரு ஆஜானுபாகுவாட வளர்ந்த ஒரு ஆள் வந்து ஓடியாந்து அவரு காலுக்கிட்ட கிட்டத்துல வந்தார். என்னய்யா என்ன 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 அப்படின்னாரு. அந்த கால் செருப்பை கலட்டுங்க அப்படின்னாப்புல. நீ ஏறியா அப்படின்னாரு. ஜனாதிபதி மாளிகையில உங்களுடைய ஜனாதிபதிகளுடைய காலணிகளை நான் பராமரித்து வைக்க வேண்டும், உங்கள் கால் கால்களினுடைய செருப்புகளை நான் கலட்டி வை மாட்டி விட வேண்டும், கலட்டணும் அப்படின்னு சொன்னார். உடனே சொன்னார், you are dismiss அப்படின்னார். அவர் எத்தனையோ ஜனாதிபதி எல்லாம் பார்த்தவன் அந்த வேலைக்காரன். அவன் சொன்னாப்புல அப்துல் கலாம்கிட்ட, இப்பதான் உங்களுக்கு அதிகாரமே வந்திருக்கு, இப்பதான் வந்து ஜனாதிபதி மாளிகையில கால் எடுத்து வைக்கும் போதே என் வேலைக்கு உழ வைக்கிறீங்களே அப்படின்னு சொன்னோடனே உடனே அப்துல் கலாம் சிரிச்சிட்டார். சரி, you are transfer to, அதே மாதிரி சொல்றாரு, இனிமே நீங்க எந்த வேலை பார்க்க வேணாம், என் செருப்பை என்னால கலட்டிக்கிற முடியும், என்னால மாட்டிக்கிற முடியும், என் செருப்பை தொடச்சிக்கிற என்னால முடியும். இந்த மிகப்பெரிய அந்த கார்டன் தோட்டம் இருக்குல்ல, நீவே போய் தோட்ட வேலை பாருங்க அப்படின்ட்டார். அதுல இருந்து அன்னைக்கு அவருக்கு அவருக்கு தோட்ட வேலை தான். கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் முடிஞ்சு அப்துல் கலாம்ஜி அதாவது ஜனாதிபதி மாளிகை விட்டு அந்த பதவி முடிச்சுட்டு வெளியில வரும்போது இவருடைய ரெண்டு சூட்கேஸ் ரெண்டு சூட்கேஸ்ல துணிமணிகள், சில புத்தகங்கள்ல துணிமணிகள் இருந்துச்சு, ரெண்டு சூட்கேஸையும் ஏத்துறாங்க. அஞ்சு வருஷம் பதவி முடிச்சு. அவ தான் அந்த தோட்டக்காரரை கூப்பிடுங்க அப்படின்னாப்ல. தோட்டக்காரர் ஓடி வந்தாரு. அப்பா, நான் வந்து எனக்கு அஞ்சு வருஷத்துல இந்த ஜனாதிபதி பதவி முடிஞ்சிருச்சு, நீ தான் நிரந்தரமானவன், உனக்கு நீ பாரு நிரந்தரமா நீ பதவியில இருக்க, எனக்கு பதவி முடிஞ்சு போச்சு, நான் புறப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பூவாளி வச்சிருக்கியா அப்படின்னு கேட்டார். இந்த கையில வச்சிருக்கேன், தண்ணி இருக்குல்ல பூவாளியில, இந்த இதே சூட்கேஸ்ல தண்ணி அடி அப்படின்னா. எதுக்கு அடிக்க சொல்றீங்க, எதுக்கு அப்படின்னு கேட்டார். அடி அடிப்பா, இந்த சூட்கேஸ்ல தண்ணி அடிப்பா. ஐயா உள்ளுக்க பொருள்கள்லாம் ஏதோ வச்சிருப்பீங்கன்னு நினைச்சு போங்க, அடி தம்பி அடிப்பா அப்படின்னார். அப்புறம் பூவாளிட்ட அந்த சூட்கேஸ்ல வந்து தண்ணியை வந்து அப்படியே தெளிச்சார். இப்போ ஜனாதிபதி மாளிகையுடைய சூட்கேஸ் ரெண்டு ஏறியாச்சு. புறப்பட போகும்போது அவர் போய் பக்கத்துல ரொம்ப கேட்டார் பவ்யமா, ஐயா எதுக்கு ஐயா தண்ணி அடிக்க சொன்னீங்க அந்த சூட்கேஸ்ல? அப்ப சொன்னார், ஜனாதிபதி மாளிகையில் இருந்து தூசியை கூட அப்துல் கலாம் எடுத்து செல்ல விரும்பவில்லை. ஜனாதிபதி மாளிகையில் இருந்து ஒரு தூசியை கூட என்னோடு எடுத்து